மகாசுத்த மறைதான் திருக்குர்ஆன் மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் துய்யோன் அருள் செய்தான். ஓ மகாசுத்த மறைதான் திருக்குர்ஆன் மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் துய்யோன் அருள் செய்தான். ஓ ஆ வேற்றுமையெல்லாம் வேருடன் களைந்தே ஒருமையுடன் ஒன்றி வாழ உலகிலே உண்மையின் பேரொளி சூழ ஒவ்வாத மூட பழக்கமே மாள. வேற்றுமையெல்லாம் வேருடன் களைந்தே ஒருமையுடன் ஒன்றி வாழ உலகிலே உண்மையின் பேரொளி சூழ ஒவ்வாத மூட பழக்கமே மாள. விண்ணின் நிலா போல் விண்ணின் நிலா போல் மண்ணின் மயிருளை மாய்த்திட வந்ததுதான் மகா சுத்த மறைதான் திருக்குர்ஆன் மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் துய்யோன் அருள் செய்தான். ஓ நானிலம் படைத்தே ஆளும் ஒருவன் நமக்குயிரீந்தவன் நாயன் அவனையே நிதம் பணிந்தே தொழுவாயே இதையெல்லாம் நீ மறந்தால் அது தீதே. நானிலம் படைத்தே ஆளும் ஒருவன் நமக்குயிரீந்தவன் நாயன் அவனையே நிதம் பணிந்தே தொழுவாயே இதையெல்லாம் நீ மறந்தால் அது தீதே என்றே எல்லார்க்கும் என்று எல்லார்க்கும் இனிதுர மார்க்கம் ஈந்திட வந்ததுதான் மகா சுத்த மறைதான் திருக்குர்ஆன் மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் துய்யோன் அருள் செய்தான். ஓ மாதருக்குரிமை கோரியின் நிலமேல் வாதிடும் மாப்பெரியோரே - ஓர் முறையும் மறையதையே படிப்பீரே பல்லுரிமை மல்கி கிடக்க காண்பீரே. மாதருக்குரிமை கோரியின் நிலமேல் வாதிடும் மாப்பெரியோரே - ஓர் முறையும் மறையதையே படிப்பீரே பல்லுரிமை மல்கி கிடக்க காண்பீரே. மங்கை தம் வாழ்வில் மங்கையர் வாழ்வில் மனத்துயர் மாற்றிட மறுமணம் தந்ததுதான்
- மகாசுத்த மறைதான் திருக்குர்ஆன்
மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் தூயோன் அருள் செய்தான். ஓ மதுவை ஒழித்து நல் மதியை வளர்த்ததே மனிதன் மனிதனாய் வாழ – உலகிலே மங்கிய நீதிகள் மீள மலிந்த மாமடமையெல்லாம் மறைந்தோட. மதுவை ஒழித்து நல் மதியை வளர்த்ததே மனிதன் மனிதனாய் வாழ – உலகிலே மங்கிய நீதிகள் மீள மலிந்த மாமடமையெல்லாம் மறைந்தோட. பண்பாடும் பாலன் பண்புகழ்வோன் மஹ்மூது ஹுசைன் மனம் பண்புற வந்ததுதான்
- மகாசுத்த மறைதான் திருக்குர்ஆன்
மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் தூயோன் அருள் செய்தான். ஓ மகாசுத்த மறைதான் திருக்குர்ஆன்
மெஞ்ஞானம் காட்டும் சுடர் ஒளிதான் தரைதனில்தானே தரைதனில் தூயோன் அருள் செய்தான். ஓ.